Tambaram முடிச்சூர் சாலையில் முதியவர் திடீரென தனது சட்டைப்பையில் இருந்த பணத்தையும் கைப்பையினையும் சாலையில் எறிந்து வாகனங்களை வழிமறித்ததால் பரபரப்பு. சென்னை தாம்பரம் முடிச்சூர் பிரதான சாலையில் அறுபது வயது மதிக்கத்தக்க முதியவர் அப்பகுதியில் உள்ள கடைகளையும் நடந்து செல்லும் பொதுமக்களை தனது கைபேசியில் புகைப்படம் எடுத்து வருவதாகவும் மேலும் சாலைகளில் வரும் வாகனங்களை வழிமறித்து வருவதாகவும் தாம்பரம் போலீசாருக்கு பொதுமக்கள் தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அந்த நபரிடம் விசாரித்துக் கொண்டிருந்த போது திடீரென தனது சட்டைப்பையில் இருந்த பணத்தையும் கைப்பையும் சாலையில் எறிந்த பின்னர் வாகனங்களை வழிமறித்தார். இதனை அடுத்து அவரை சமாதானப்படுத்திய போலீசார் அவரிடம் பணத்தை கொடுத்தபோது வாங்க மறுத்து அவர்களிடம் ஆக்ரோஷமாக பேசினார். பின்பு விசாரணை செய்ததில் சற்று மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல் பதிலளித்ததால் அவரின் ஆதார் கார்டை சோதனை செய்ததில் கோயம்புத்தூர் ஈஸ்வர நகர் பகுதியை சேர்ந்த பூபாலன் என்பதும் கோயம்புத்தூரில் இருந்து சென்னைக்கு எப்படி வந்தார், எதற்காக வந்தார் என்பதை குறித்து உறவினர்களிடம் விசாரித்து வருகின்றனர். இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
போன்று உங்களை சுற்றி நடக்கும் செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து எங்களோடு பயணியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள்.